வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த நாற்பது ஐம்பது நாட்களாகவே தங்கத்தின் விலையில் பெரிய ஏற்றங்கள் இல்லாமல் அதிரடியான தொடர் சரிவுகளிலேயே காணப்படுகிறது. அவ்வப்போது ஏற்றங்கள் காணப்பட்டாலும் நமக்கு ஒட்டுமொத்தமாக சரிவு மட்டுமே மிஞ்சியுள்ளது. அதே வேளையில் தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் மேலும் தொடர்ச்சியாக இந்த வாரத்திலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளை அனைத்தையும் மேம்படுத்தும் விதமாக நமக்கு இந்திய அமெரிக்க பங்குச் சந்தைகள் அமைந்துள்ளது. இந்திய அமெரிக்க பங்குச் சந்தைகள் சரிவில் காணப்பட்டது, மீண்டும் அதிரடியான ஏற்றங்களில் காணப்படுகிறது. இதனால் இந்த வருடம் முடிவும் வரையே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் தொடர்ச்சியான சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் ஒரு கருத்தாக தெரிவித்துள்ளனர். இதை பற்றியெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவா இருக்கு. இதே வரல ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் இந்த வாரத்தில் தொண்ணூறாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி நான்காயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இதே வேளை அதே போல் நம்ம வந்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்து எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. மேலும் இது என்ன ஆக போகுதுன்னா நம்மளுக்கு வந்து எட்டு கிராமோட விலை குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது மேலும் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா நான்காயிரத்தி முந்நூறு இல்லை நான்காயிரத்தி நானூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்குற வரைக்கும் பார்க்குறப்போ இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏற்றமே இல்லை, சரிவு மட்டும்தான் இருக்குது. அதே போல் இந்த சரிவு இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷன் கொடுக்குறாங்க. இது மேலும் மேம்படுத்தும் விதமாக என்ன காரணம் இருக்குங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இந்த ஏற்றம் மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொடர்ச்சியாக தொடுவதன் காரணமாக ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாகவும் பெரிய சரிவுகளை இந்த வாரத்திலும் இதேபோல் வருகின்ற வாரத்திலும் தொடுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் நமக்கு சிறப்பாக அமைந்துள்ளது.